டுவெண்ட்டி சிக்ஸ் பேஜ் தான் பார்த்துட்ருக்கோம். எதை நீட்டி ஓதலாம், எதை நீட்டி ஓதக்கூடாது ஆல்ரெடி எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். மத்தாக்கள் மூன்று இருக்குது. அதில் வந்து ஜப்பர் வந்து அலீஃப் வந்து அதை நம்ம இழுத்து ஓதணும். ஜேர் வந்து யா வந்து அதையும் நம்ம இழுத்து ஓதணும். பேஷ் வந்து வா வந்து அதையும் நம்ம இழுத்து ஓதணும். இதுதான் மூன்று வகையான மத்தாக்கள். எந்த எழுத்து பின்னாடி வருதோ அது பொறுத்து வந்து மத்தாக்களோட பேர் அமையும். பின்னாடி அலிஃப் வருதா அலிஃபே மத்தா, யா வருதா யா ஏ மத்தா, வாவ் வந்தா வாவே மத்தா. மத்து கிடையாது, மத்தா. இப்படி நீட்டி வருது இல்லையா, அதுதான் வந்து மத்து. இது வந்து மத்தா. இது வந்து ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டினா போதுமானது. நூன் ஜபர்னா நூன் அலி ஜபர் நா, கொஞ்சம் இழுத்து ஓதுனா போதுமானது. இந்த இரு வரிசைகள் பார்க்கலாம். நூன் அலி ஜபர் நா, லாம் யா ஜே லீ, நா லீ, நா லீ. ஹா, ஹா ஹுருஃபே முஸ்தாலியா இல்லையா, எல்லா நிலைகள்லையுமே தடிமனாக ஓதப்பட வேண்டிய ஒன்று. ஹாலி ஜப ஹா, லாம் யா ஜே லீ, ஹாலி, ஹாலி. ஹாலி ஜப ஹா, லாம் வா பேஷ் லூ, ஹாலு, ஹாலு. தாலி ஜப தா, ஹம்சா யா ஜே ஈ, தா ஈ, தா ஈ. தால் அலி ஜப தா, ஹம்சா யா ஜே ஈ, தா ஈ, தா ஈ. மீம் அலிஃப் ஜப மா, ஹம்சா யா ஜே ஈ, மா ஈ, மா ஈ. பா அலி ஜப பா, ஜீம் யா ஜே ஜி, பா ஜி, பா ஜி. லாம் அலிஃப் ஜப லா, ஹம்சா யா ஜே ஈ, லா ஈ, லா ஈ. பா வாவ் பேஷ் பூ, ரா அலி ஜப ரா, பூ ரா, பூ ரா. மீம் வாவ் பேஷ் மூ, லாம் யா ஜே லீ, மூ லீ, மூ லீ. ரா அலி ஜப ரா, ஹம்சா யா ஜே ஈ, ரா ஈ, ரா ஈ. நூன் அலி ஜப நா, ஹம்சா யா ஜே ஈ, நா ஈ, நா ஈ.
இந்த மூன்று மத்தா சிம்பிள், அதாவது ஜபருக்கு அலீஃப், ஜேருக்கு யா, பேஷ்க்கு வாவ். இது எவ்வளோ சீக்கிரம் மரணம் செய்ய முடியுமோ மரணம் செஞ்சுக்கோங்க. சிம்பிள்ஸ் மாறக்கூடாது, எழுத்துக்கள் மாறக்கூடாது. எவ்வளோ சீக்கிரம் மரணம் செஞ்சுக்கிட்டீங்களோ மரணம் செஞ்சுக்கோங்க. அவ்வளவு எளிமையாக நமக்கு பாடம் புரியும். இதை வச்சு பின்னாடி ஒரு ரூலும் வருது, இன்ஷால்லா அதையும் நம்ம பார்க்கலாம்.